வணக்கம் நண்பர்களே. டித்வா புயல், வெள்ளம், மண் சரிவு, இந்த இயற்கை அனர்த்தம் எல்லாம் ஒரு அளவுக்கு இந்த காலத்தினுடைய ஒரு கையுக்குள்ளிருந்து வெளியேறி போய்விட்டது. இப்போ மக்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கவலையும் அழிவுகளும் இழப்புகளும் தங்களுடைய உறவுகளை இழந்த இழப்புகளும் அந்த பெருந்துயரமும் தான் மனதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. மற்றது இந்த காலம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இப்படி ஒரு டித்வா புயலாக மாறி ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தி மண் சரிவு, மக்களை மண்ணுக்குள்ளே மண்ணாக மூடி போட்டு போய்விட்டது என்றதை இந்த உலகம் முழுக்களும் இன்றைக்கு அறிஞ்சு கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தொடர்ந்து இன்றைய இந்த செய்தியை பார்க்கலாம். டித்வா புயல், மண் சரிவு, மழை, வெள்ளம், வெள்ளப்பெருக்கு இதுகளாலே ஏற்பட்ட அனர்த்தத்தால் ஏற்பட்ட அழிவுகள், இவர்களான ஏற்பட்ட நஷ்டங்களை ஈடு செய்கிறதுக்கு இலங்கை நாட்டுக்கு குறைந்தது, ஆக குறைந்தது ஒரு 3100 கோடி ரூபாக்கள், இலங்கை ரூபாக்கள் இருந்தால்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த நாட்டை கொண்டு போகலாம் என்ற மாதிரி அரசாங்கம் ஒரு மதிப்பீட்டை செய்திருக்கிறது. அதே நேரத்தில் உலக நாடுகளிலே இருந்து கிடைக்கக்கூடிய நன்கொடைகள், உதவிகள், ஒரு அவசர கால உதவிகள் எல்லாத்தையும் கணக்கு பார்க்கல இந்த 3 கோடி 3100 கோடி என்றதை தாண்டி ஒரு 13,100 கோடியை கிட்டத்தட்ட வந்து சேரும் என்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மனித நேயம் உலகத்துல இருக்கிறது வழியாகத்தான் அதை நடந்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வெள்ளம் புயல் ஏற்பட்ட உடனடியாக படபடத்து கொண்டு உதவி செய்த நாடாக இருக்கும் என்றால் அது இந்தியா தான் செய்தது. நான் கூட சில இடங்களில் இந்தியாவை விமர்சிக்கிறது உண்டு. இதுகளெல்லாம் இப்படி ஒரு நிலவரம், ஒரு நெருக்கடி விரைகள் தான் நாங்கள் ஒருத்தருடைய அருமைகளை புரிஞ்சு கொள்வது. ஆனபடியால் இந்தியாவில் அரசியல் ரீதியாகவும் எங்களுடைய கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் சில சில வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த நாடு ஒரு மனிதாபிமானத்தோட அது என்னதான் என்ன நோக்கத்தோட இருந்திருக்கலாம், வெளியுறவு கொள்கையா இருக்கலாம், இந்த நாட்டினுடைய தன்னுடைய கையுக்கு வச்சிருக்கணும், சீனாவுக்கிட்ட போகாமலுக்கு தன் பக்கம் திருப்பணுமென்ற ஒரு சுயநலமாக கூட இருக்கலாம். இருந்தாலும் அந்த நாடு உடனடியாக செய்த உதவிகளும் நரேந்திர மோடி அந்த நாட்டின் பிரதமர் தொடர்ந்து அனுரகுமாரதிசநாயக்க இலங்கை ஜனாதிபதியை கேட்டு விசாரித்து குசலம் விசாரிக்கிற தன்மைகளை பார்க்கல இந்தியாவை நாங்கள் ஒரு மதிப்பான இடத்துல நிச்சயமாக வச்சிருக்க வேணும் என்றதை எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் எண்ண தோணுகிறது என்றதையும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் இவ்வளவு அழிவுகள் வந்ததுக்கு பிறகும் இதை விமர்சிக்கிறதுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் வழிகிட்டு இருக்கணும். இதில் நான் பார்க்கக்கூடியதாக இருந்தால் சுமந்திரன், ஆபிரஹாம்சுமந்திரன் அவர்கள் ஒரு விமர்சனம் ஒன்றை வச்சிருந்தார். அவர் சில இடங்கள்ல சில நன்கொடைகளை, இந்த நிவாரண உதவிகளை வழங்கினதை நேற்று பார்க்கக்கூடிய இருந்தது. மட்டக்களப்பு பக்கத்துல போய் பார்க்கக்கூடிய இருந்தது. இன்றைக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்குது, மக்களுடைய தேவை தனக்கு வேணும், மக்களுடைய ஆதரவு தனக்கு வேணும். தான் நடுக பெரிய ஆள் மாதிரி உள்ளுக்கு இருந்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது, வெளியில இறங்கி மக்களோட மக்களாக போகணுமென்றதை இப்ப புரிஞ்சு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பார்த்தால் இந்த நிகழ்ச்சி நிரல்களில் விட்டு விலகி வந்து ஒரு இடத்துல ஒரு பேட்டி ஒன்று கொடுக்கிறார். அதில் தானும் அரசியல் செய்கிறேன், நானும் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ற மாதிரி இருந்தது. அதை பார்க்கவில்லை. அது அவர் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னால், இந்த இலங்கை அரசாங்கம் அழிவுகளை குறைச்சு மதிப்பிட்டு வெளியில காட்டுது, ஆக்கள் இறந்தவர்களை குறைச்சு காட்டுது. இது என்ன ஒரு அரசாங்கம் ஒரு திட்டமிட்ட ஒரு வேலை செய்யல பொறிஞ்சு ஓட்டு உடைஞ்சு ஒரு கட்டிடம் உடைஞ்சு ஆக்கள் செத்து போச்சினும் அந்த கட்டிடம் கட்டினது பிழை, அரசாங்கத்தினுடைய பிழை, அதால குறைச்சு காட்டுதுன்னு சொல்லலாம். மற்றது இதை கூடி சொல்லலாம் ஓரளவுக்கு இந்த
அங்கே உயிரிழப்புகள் எத்தனை நடந்திருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வேண்டும். உண்மையை முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க இயலாது.
கொரோனா பேரழிவில் இறந்தவர்களை கூடி குறைச்சி சொல்றதை கூடி சொல்லலாம். மருத்துவ வசதிகள் சரியாக இல்லாததாலேயும் அடுத்த கட்டத்தை நோக்கி இலங்கை போக முடியாத ஒரு அபிவிருத்தி இல்லாததாலேயும் மக்கள் செத்து துளையினும் அதால குறைச்சி மதிப்பிடுகிறோம் என்று சொல்லலாம். இதுல என்னன்னு சொல்றது, இதுல சொல்லியிருக்கணும் என்னன்னு சொன்னால், ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னம் இப்படி ஒரு வெள்ளம் புயல் வரும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு சில வானிலை ஆராய்ச்சி அறிஞர்கள் அறிவித்ததாக சொல்லப்படுது. அதுல கொஞ்சம் அவர் அசண்ட இனமாக இருந்ததாக கூடியிருக்கலாம். அப்படி இருந்தால் அதுல கூட அரசாங்கத்தை நாங்கள் கண்டிக்க வேணும். அந்த கண்டனத்தை மட்டும் தெரிவிக்கலாம். அதை விட்டு போட்டு இறந்ததுக்கு பிறகு இவ்வளவு பேர் இறக்க இல்லை, இவ்வளவு பேரை மறைச்சி வச்சிருக்கணும் வேண்டாம், என்னத்துக்கு மறைச்சு வச்சு என்ன செய்யறது, இன்றைக்கு இருக்கிற இந்த இடரான நேரத்துல இதுகளெல்லாம் மதிப்பீடுகளை கூடி சரியா எடுக்க முடியாது. கம்பளையில 120 பேர் இறந்து விட்டார்கள், மாத்தறையில 5 பேர் இறந்து விட்டார்கள், கண்டியில 50-30 பேர் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால், பொதுவாக அந்த கணக்குகளை அந்த ஆஸ்பத்திரியும் அந்த டிஸ்ட்ரிக்டும் கொடுக்குற கணக்குகளை பொதுவாக எடுத்து தான் ஒரு மொத்தமான கணக்கை சொல்லப்படுது. மற்றது அரசாங்கம் சொல்லுது என்னன்னு சொன்னால் சும்மா பொய்யான தகவலை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இரண்டால் இப்ப 400 பேருக்கிட்ட காண இல்லைன்னு சொல்லப்படுது என்று சொல்லிக்க அந்த 400 பேரும் இறந்து போனார்கள் என்று கூடி பேரெல்லாம் இருக்கலாம். ஒரு நாளைக்கு நாளை தான் தெரியும். ஏனென்றால் அதுல போனவர்கள் ஒரு ஆள் ஒரு மரத்துல தங்கி இருக்கலாம், ஒருத்தர் இன்னும் ஒருத்தர் ஒரு தண்ணியில் அடிபட்டு போய் வேறு ஒரு இடத்துல இருக்கலாம், அல்ல இன்னும் ஒருத்தர் ஒரு குற்றுயிராக இருக்கலாம். இப்படி இப்படி தப்புறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை இறந்து என்று சொல்லி முடிவு கட்ட வேண்டாம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. அதை இவர்கள் சுமந்திரன் சொல்ற கதையை பார்த்தா முழு பேரும் செத்து போச்சுன்னு சொல்லு அந்த மாதிரி. இதுல என்னன்னு தெரியல. இதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஒரு வேளை ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக இருந்து, அல்லது சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக இருந்து, அல்லது கோத்தபாய அல்லது மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியா இருந்தால் அவர்களுக்கு பின்னுக்கு நின்றிருப்பினர்.
சுமந்திரன் போலி ஆக்கள். அந்த இடத்துல இவர் தான் பேச்சாளராக இருந்திருப்பார். எத்தனை பேர் இறந்ததை குறைச்சி சொல்ற ஆக்கள் எல்லாம் முதலாவது ஆளா சுமந்திரன் இருந்திருப்பார். இந்த அரசாங்கம் என்னென்றால் இவர்களை உள்வாங்க இல்லை, நீங்கள் எங்களுக்கு கிட்ட வர வேண்டாம், நீங்கள் உங்களோட அரசியல் செய்யுங்க, எங்களுடைய கட்சியில எங்களுக்கு போதுமான எம்பிக்கள் இருக்கணும், போதுமான அறிவு இருக்கிறது, நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி இவர்களை உள்வாங்காதபடியால் ஒரு கழிவு எண்ணத்திலேயும் ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையும் இப்படியான ஒரு தூத்தி கட்டுற வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது பார்க்க. இதை நாளை இன்றைக்கு அடுத்த நாளைக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த கணக்கீடுகளை கணக்கு பார்த்து போட்டு கணக்கு புள்ளியா இருந்தால் இது சரியில்லை, இந்த அரசாங்கம் மறைச்சு போட்டது, மூடி மறைச்சதுன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்லை. இன்றைக்கு எவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் இருக்கீங்களே இப்படி சொல்றேன்னு சொன்னால் ஒரு அரசியல் செய்கிறாருன்றதை தவிர ஒரு ரெண்டும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு எம்பியாக பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறது இடம் இருக்கிற இல்லை, மற்றது கட்சிக்குள்ளேயும் ஆக்கள் எல்லாரும் உள்ளுக்கு உயர நம்பி போறதும் இல்லை. அப்போ கதைக்கிறதுக்கு எங்க கதைக்கிறேன்னு சொன்னா இப்படித்தான் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மெக்கடைச்ச இடத்துல கதைச்சு போட்டு போகலாம் ரெண்டு மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிற அந்த மாதிரி தான் கிடக்கு எடுக்கக்கூடிய இருக்கு. இன்றைய பாருங்க, உலக நாடுகளிலும் அவ்வளவு பறந்து அடிச்சு கொண்டு இந்தியா அவ்வளவு வேலை செய்யுது. இந்தியாவோட நேருக்கு நேர் பகையான நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் கூட என்ன செய்யுது, அது ஒரு முஸ்லீம் நாடாக இருந்து கொண்டு இங்கால உள்ள இலங்கையில ஒரு தமிழர்களும் புத்த மக்களும் தான் இருக்கிறார்கள், புத்திஸ்ட் மக்களும் சிங்களவர்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவங்க சீனா போய் செய்யட்டும் என்று சொல்லி போட்டு விட்டிருக்கலாம். அல்லது இந்தியாவை போல ஒரு எல்லா பிரச்சனைகளை சீனா வரக்கூட நாங்கள் அந்த நாட்டின் பெரிய அண்ணனா இருக்கணும் என்று சொல்லி இந்தியாவுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம் என்று இருக்கலாம். அதுபோல பாகிஸ்தானுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பமும் இல்லை, அப்படி ஒரு எண்ணமும் இல்லை. அப்படி இருந்து பாகிஸ்தான் என்ன செய்யுதுண்டா எவ்வளவோ அத்தியாவசிய பொருட்களை உடனடியாக விமானத்தில் ஏற்றி அனுப்பி இருக்குது. ஒரு கப்பல்ல நிறைய பொருட்களை இன்றைக்கு ரெடியாகி கொண்டிருக்குது, கொண்டு போய் இலங்கைக்கு சேர்க்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்குது பாகிஸ்தான். அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய விமானங்கள் சுற்றி வேற நாடுகளுக்கு போய் தான் பெற வேணும். ஏனென்றால் இந்தியாவுக்கு மேலால பறக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தபடியால் என்ன செய்கிறோன்னு யோசிச்சு கொண்டு கேட்கல பாகிஸ்தான் கேட்டு இருக்குது இலங்கைகிட்ட, இப்படி நாங்கள் உங்க இந்தியாவுக்குள்ளால வந்தால் நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்குள்ள இலங்கைக்குள்ளே அடைந்து விடுவோம், அந்த பொருட்களை கொண்டு வந்து இறக்கி போட்டு போக இலகுவாக இருக்கும், நீங்கள் கேட்டு செல்லுங்க சொன்னோன்னே இலங்கை கேட்டோன்னே இலங்கை இந்தியா உடனடியாக ஒத்துக்கொண்டிருக்கு. ஒரு 3-4 மணித்தியால ஆலோசனையோடு அந்த மத்திய அமைச்சர், மத்திய அமைச்சு, அதோட வெளிவிவகார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, அப்படி ஒரு பெரிய ப்ரொசஸர் அது. அது வந்து மிலிட்ரி இராணுவங்கள் எல்லாத்தையும் தெரியப்படுத்தி தான் அந்த வேலையை செய்யலாம். அல்லது விமானம் பறந்து வரைக்கும் இராணுவத்தினர் உடனடியாக தங்களுடைய ஏவுகணைகளை அனுப்பி பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தி விடுவார்கள். ஆனால் அவ்வளவு பேரையும் ஒரு இராணுவ வீரருக்கு கூட தெரியாமலுக்கு பெற முடியாது. எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தி உடனடியாக 3-4 மணித்தியாலத்துல பாகிஸ்தான் விமானங்களை கொண்டு வந்து இலங்கையில தரை இறக்கி அத்தியாவசிய பொருட்களை வழங்கி கொண்டிருக்குது. அப்படி எவ்வளவு ஒரு மனிதாபிமானத்தோட உலக நாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றதை புரியாமலுக்கு எங்களோட உள்ளூர் அரசியல்வாதிகள் ஒரு சின்னத்தனமான சில்லறை தனமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் என்றதுதான் பெரிய கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இப்ப இலங்கை சொல்லி இருக்குது 3000 100 கோடி இலங்கை ரூபாய் இருந்தால் இந்த நாட்டினுடைய இந்த இழப்புகளை ஓரளவுக்கு சீர் செய்யலாம் என்று சொல்லி, அந்த அளவுக்கு போதாது. ஏனென்று சொன்னால் இடிஞ்சு விழுந்த மலைகளை நிமித்த முடியாது, அந்த பாலங்கள் உடைஞ்சு போன பாலங்களை நிமித்த முடியாது, காணாமல் போன மிருகங்கள் இல்லாமல் போயிட்டு, செத்தவர்கள் செத்ததுதான், எக்கச்சக்கமான வாகனங்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள மண்ணோடு மண்ணாக புதஞ்சு போயிட்டு, இதுகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்து நிவர்த்தி செய்கிறதுக்கு 3100 கோடி ஒருபோதும் போதாது. ஆனால் அரசாங்கம் ஒரு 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 மதிப்பீட்டை கணக்கிட்டு இருக்குது. ரோட்டுகள், தெருக்கள், மக்கள் ஓரளவுக்கு நிவாரணங்களை கொடுத்து அடுத்த கட்டத்தை அடைகிறதுக்கு இந்த 3100 கோடி ரூபாய் போதும் என்று ஒரு கணக்கை ஒரு மதிப்பீட்டை செய்தாலும், ஆஸ்திரேலியா 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதியை இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது. அதே போல அமெரிக்காவும் ஒரு பெரிய தொகையை இலங்கைக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறதாக தெரிகிறது. அடுத்த நாடாக சீனா 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர் பணத்தையும் 10 மில்லியன் சீன யுவான் தொகை கொண்ட பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களையும் வழங்குறது தயாராக இருக்கிறது. அடுத்ததாக நேபாளம் ஒரு 50,000 அமெரிக்கன் டாலர் பணத்தை வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு குட்டி தீவாக இருக்கக்கூடிய மாலத்தீவிலிருந்து அவர்களும் ஒரு 50,000 அமெரிக்கன் டாலர் பணத்தையும், அதே நேரத்தில் அவர்களுடைய உற்பத்தி, அவர்களுடைய நாட்டினுடைய முக்கியமான ஒரு உற்பத்தி பொருளான மீன் டின்னுகளை, அது இலங்கைக்கு இறக்குமதி செய்கிற மீன் டின்னு அதாக இருக்கிறபடியால் அவர்கள் பழக்கப்பட்ட மீன் டின்னாக இலங்கையர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மீன் டின்னாக இருக்கிறபடியால் அந்த மீன் டின்னுகளையும் நிறைய மீன் டின்னுகளையும் உடனடியாக இலங்கைக்கு அனுப்பி உதவி செய்திருக்கிறது என்று தெரிய வருகிறது. நேரத்தில் இந்தியாவும் நிறைய உடுப்புகள், வேறு வேறு அத்தியாவசிய பொருட்களையும் கப்பலில் அனுப்பி தயாராகவும், அதே போல அமெரிக்காவும் மின்பிறப்பாக்கிகள் மற்றும் இலத்திரனியல் உபகரணங்கள், வேறு முக்கியமான பொருட்கள் எல்லாவற்றையும் ஒரு கப்பல்ல ஏற்றி தயாராக அனுப்புறதுக்கு வைத்திருப்பதாகவும், விரைவிலே அதுவும் வந்து இலங்கைக்கு வந்து சேரும் என்று தெரிகிறது. அடுத்தது ஐக்கிய அரபு அமீரகம், அவர்கள் அது துபாய், அந்த நாடும் எக்கச்சக்கமான பொருட்களை விமானம் மூலமும் மற்றும் பணத்தையும் தங்களுடைய நல்லெண்ணத்தையும் தங்களுடைய நிதியை வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறோம். இப்படி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அனுரகுமார திசாநாயக்காவுடன் உங்களுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கிறது என்று தங்கள் கவலையில் நாங்கள் பங்கு பெற்றோம், உங்களுடைய மக்களுக்கும் தன்னுடைய நல்ல ஆதரவை வழங்குவதை சொல்லுங்கள் என்று சொல்லி நேரடியாக சொல்லியிருக்கிறார். அதே போல உலகில் உள்ள அத்தனை நாடுகளும், அவ்வளவு நாடுகளும் உதவி தொகைகளையும் பொருட்களையும் வழங்கி கொண்டிருக்குது. இன்னும் 400 சொச்ச பேரை காணவில்லை என்று சொல்லியும் இன்றைய தேதிக்கு 465 பேர் ராத்திரி வரைக்கும், நேற்று இரவு வரைக்கும் இறந்தவர்கள் 465 பேர் மரணமாகிவிட்டார்கள் என்றது உறுதிப்படுத்தப்படுகிறது. நிறைய பேரை காணவில்லை. அதுல உள்ள அந்த 400 சொச்ச பேரை காணவில்லை என்ற அதுல கொஞ்சம் பேர் இறந்திருப்பினும் என்று நம்பக்கூடிய இருந்தாலும் அது இன்னும் பொடிகளை காணவில்லை. அவர்கள் உறுதிப்படுத்தப்படாத வகையில் அது அவர்களை இந்த இழப்பில் சேர்க்கவில்லை என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இவைகள் இப்படி இருக்க இன்னும் ஒரு கவலையான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு என்று சொன்னால், இது ஒரு மாரி காலம் என்றபடியால் மழை காலம் இன்னும் விட்டு போகவில்லை என்று சொல்லியும் மழை இன்னும் பெய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகவும் வளிமண்டலவியல் ஆராய்ச்சியாளர்கள் அதை சொல்லினோம். வளிமண்டலத்தில் எப்படியான நோக்கங்கள் இருக்குது, அப்படியான தாக்கங்கள் இருக்கிறதாகவும், இந்த மழை திருப்பி பெய்யும் பொழுது ஏற்கனவே மழை பெய்த ஈரம் மற்ற உடைவுகள் மண் சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள்ல மழை பெய்யும் பொழுது இன்னும் அனர்த்தமும் மண் சரிவுகள் இன்னும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதாக ஒரு அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கொண்டு மற்றது இன்றைக்கு வடக்கில் உள்ள தெருக்கள் எல்லாம் ஓரளவுக்கு தண்ணி பற்றி கடல் சுற்றி கடல் இருக்கிறதால கடலுக்கு நீரெல்லாம் ஓடி விட்டதால எல்லாம் தண்ணி வற்றி இன்றைக்கு அந்த அழிஞ்சு போன பாலங்கள் எல்லாம் பார்க்க இது என்னன்றா உடைஞ்சது ரெண்டு மாதிரி இருக்குது. இவ்வளவு உயரமா இருக்குது, இறங்கி பார்க்க அரப்பனை உயரத்துல இருக்குது, இவ்வளவு தண்ணி நின்று இவ்வளவு மூடி எல்லாத்தையும் மூடி இருக்கு. இன்றைக்கு பாருங்க ஒன்று இல்லைன்ற மாதிரி ஒரு அதிசயம் மாதிரி பார்க்கக்கூடிய இருக்கு. எனக்கு பிறந்த நிலை உள்ள பாலம் எங்களுக்கு பழக்கப்பட்ட பாலம், அதுக்குள்ள இறங்கி குளிக்க கீழுக்கு மேலே நின்று பார்த்தால் அரப்பனை உயரம் இருக்கும், கீழுக்கு தண்ணி ஒரு முழங்காலுக்கு கீழே தான் ஓடிக்கொண்டிருக்கும். இன்றைய பார்க்க அது ஃபுல்லாக வந்து அந்த பாலம் எல்லாத்தையும் உடைச்சு போட்டு இன்றைக்கு எல்லாத்தையும் சுக்கு நூறாகி எலும்பு கூடாக்கி கூட ஓட்டுட்டு அப்படியே போயிட்டுது. அடுத்தடுத்த நாட்களில் ஓரளவுக்கு எல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிடும். ஒரு புயலுக்கு பின்னே அமைதி, மற்றது ஒரு கலகம் வர்றதுக்கு கலகம் வந்தால்தான் ஒரு நியாயம் பிறக்கும் என்று சொல்லி ஒரு பழமொழியும் இருக்குது. இந்த பழமொழிகளில் உள்ள யதார்த்த அர்த்தங்களை இப்போதான் புரியக்கூடியதா இருக்குது. ஒரு கலகம் வந்தால் கலகத்துக்குள்ளதான் அடிபட்டு இன்னத்துக்காக இவர்கள் அடிபட்டவர்கள் ஏன் செய்தவர்கள் என்று சொல்லி ஒரு நியாயம் பிறக்கிறது என்ற மாதிரி ஒரு புயலுக்கு பிறகு அமைதி, புயல் அடிச்சு எல்லாம் ஓஞ்சதுக்கு பிறகு எல்லாம் சுக்குநூறாகி போனதுக்கு பிறகு அதில் அந்த அந்த அமைதி ஒரு தாங்க முடியாத அமைதி ஒன்று வர்றது. அந்த அமைதிக்கு பிறகு நிறைய ஞானங்களும் நிறைய அனுபவங்களும் மக்களுக்கு ஏற்படுறது. அந்த அனுபவங்களையும் ஞானத்தையும் மக்கள் பெற்றதா தெரியலை. இன்றைய நேற்றெல்லாம் போதைப்பொருட்கள் இன்றைக்கும் குடி வர்றதாகத்தான் இருக்கிறது. 7 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு போதைப் பொருளை ஒரு தீவுக்குள்ள வச்சு போலீசார் கைப்பற்றினார்கள் என்று சொல்லியும் ஒரு செய்தி வருது. வாழ்வெட்டு தொடர்ந்து கொண்டிருக்குது, துப்பாக்கி சூடு நடந்து கொண்டிருக்குது. திருகோணமலையில இந்த மழை பெய்து கொண்டிருக்கைகளையும் நேற்று முதல் நாள் 2 பேர் போய் ஒரு இடத்துல ஒரு தரை ஒரு இனம் தெரியாதவர்கள் ஹெல்மெட்டோட போய் மோட்டார் பைக்கில் போய் துப்பாக்கியால சுட்டு போட்டு போயினோம். இவர்கள் எல்லாரும் இந்த இயற்கை பார்த்து கொண்டிருந்திருக்கு. அன்றைக்கு இவர்கள் எங்கேயாவது ஒரு பாலத்துக்குள்ள வச்சு அமர்த்தி விடுத்திருக்கு முடிச்சிருக்கலாம். என்னத்துக்கு தெரியல, இப்படி எல்லாம் நடக்குன்னு தெரியல. இப்படி இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வர்ற மழை காலத்துல கொஞ்சம் அவதானமாக மக்கள் இருக்கணும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்றதை இந்த செய்தி மூலமாகவும் அதை தெரியப்படுத்திக் கொள்வது நல்லது. 4 பேர் பார்த்தாலும் 4 பேருக்கு புரியும். மழை மண் சரிவுகளும் மழை வெள்ளங்களும் இன்னும் இருக்கிறது. இன்னும் அடுத்த தகவல், அடுத்த அறிவித்தல் வரும் வரைக்கும் மக்கள் அவதானமாக இருக்க வேணுமென்றதை அரசாங்கம் சொல்லிக்கொண்ட செய்தியை நான் இதில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக இன்றைக்கு தான் புதிதாக வந்து நீங்கள் பார்க்கிற நீங்களாக இருந்தால் மட்டும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் இதுக்கு முதல் சப்ஸ்கிரைப் செய்யாத ஆட்களாக இருந்தால் மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி தொடருங்கள். எனக்கும் உங்களாலே ஒரு ஆதரவு கிடைக்கும். 4 செய்தி 4 பேருக்கு கூடுதலாக போய் சேருமென்றதுக்காக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த என்னுடைய செய்தி பற்றிய உங்களுடைய மதிப்பீடு ஒன்று இருக்கும் தானே, இவர் என்ன இப்படி அலம்பி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அலம்புறண்டும் இன்றைக்கு எனக்கு ஒரு கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது. அது கூட பிரச்சனை இல்லை. இவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார், இவர் சொல்ற சரிதானோ, பொய் சொல்றாரோ அல்லது நியாயமா இருக்கோ என்றதை பற்றின உங்களுடைய மதிப்பீடு எதுவாக இருந்தாலும் தயவு செய்து உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானது செய்வோம், மகிழ்ச்சி அந்த பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.